ஒத்துழைப்பு, நல்லிணக்கம், அனுதாபம் இவை நம் வாழ்க்கையை இன்னும் அழகாக மாற்றும் சில நேர்மறையான உணர்வுகள். ஒருவர் நம் பேச்சை கவனமாக கேட்டு முழு மனப்பூர்வமாக நமக்கு உதவும் போது நமக்காக சிந்திக்கும் ஒருவர் இருக்கிறார் என்று நம்புகிறோம். EPFO தனது நல்லாட்சி முயற்சியால் இத்தகைய நம்பிக்கையை ஊட்டி வருகிறது. இதற்கு ஒரு தனித்துவமான உதாரணம் நிதி ஆப்கே நிகட் 2.0 திட்டம். ஜனவரி 27, 2023 அன்று இந்திய அரசாங்கத்தின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் செயலாளரால் தொடங்கப்பட்ட நிதி ஆப்கே நிகட் 2.0 திட்டத்தின் மூலம் EPFO ஆனது முதலாளிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் ஆகியோருடன் நெருங்கிச் சென்று அவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு தனித்துவமான முயற்சியை எடுத்துள்ளது. இப்போது EPFO ஒவ்வொரு மாதமும் 27ஆம் தேதி நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் முகாம்களை ஏற்பாடு செய்கிறது. மேலும் மாதம் 27ஆம் தேதி விடுமுறை இருந்தால் அது அடுத்த வேலை நாளில் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த முகாம்களில் உறுப்பினர்களுக்கு கோரிக்கை தாக்கல் செய்வதற்கும் கோரிக்கை தொடர்பான தகவல்களுக்கும் உறுப்பினர் சுயவிவரத்தில் ஏதேனும் பிழை இருந்தால் திருத்தம் செய்வதற்கும் உதவி மற்றும் வழிகாட்டுதல் வழங்கப்படுகிறது. பணியாளர்களுக்கு இணங்குவதற்கான வழிகாட்டுதல் மற்றும் பிற சிக்கல்களுக்கு தீர்வு வழங்கப்படுகிறது. இங்கு ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு டிஜிட்டல் வாழ்க்கைச் சான்றிதழை தாக்கல் செய்வதற்கும் பிற சிக்கல்களை தீர்ப்பதற்கும் உதவி வழங்கப்படுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசின் மாவட்ட அளவிலான அலுவலர்களும் இம்முகாமில் பங்கேற்று தகவல்களை பரிமாறிக்கொள்வதன் மூலம் இத்துறைகளின் பயனாளிகள் பல்வேறு திட்டங்களின் முழு பயனை பெறுவதோடு சட்டத்தின்படி செயல்படுவதையும் உறுதி செய்ய முடியும். திட்டங்களை மேம்படுத்துவதற்கான ஊக்குவிப்பு பொருட்கள் முகாமில் கிடைக்கும். முகாமில் தீர்க்க முடியாத பிரச்சினைகள் EPFO அதிகாரிகளால் EPFIGM இல் பதிவு செய்யப்பட்டு முறையான பதிவுகள் வைக்கப்பட்டு அவற்றின் தீர்வு விரைவில் மேற்கொள்ளப்படுகிறது. நிதி ஆப்கே நிகட் 2.0 இன் மகத்தான வெற்றியை பார்த்து அக்டோபர் 2023 முதல் ESICயும் அதில் இணைந்தது. இப்போது இரு நிறுவனங்களின் பயனாளிகள் மற்றும் முதலாளிகள் அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் பெறலாம். இயன்றவரை இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு வெற்றியளிப்போம். எனது இளைய சகோதரர் ஜடல் இஸ்லாம் மிசோரம் சென்று ABC நிறுவனத்தில் பணிபுரிந்தார். ஆனால் அவர் எதிர்பாராத விதமாக இறந்தார். அதன் பிறகு எனது தந்தைக்கு ஓய்வூதியம் கிடைத்தது. எங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. அதிகாரி கவுகாத்தியில் இருந்து வந்து எங்கள் பள்ளியில் பென்ஷன் பேப்பர்களை கொடுத்தார். இதற்கும் நான் உங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.
நான் உங்களுக்கு அருகிலுள்ள உங்கள் தனிப்பட்ட முகாமுக்குச் சென்றிருந்தேன். அங்கிருந்து எனது ஜீவன் பிரணாம் பத்ரா தொலைபேசி மூலம் புதுப்பிக்கப்பட்டது. அதற்கு மிக்க நன்றி. நிதி அப்கே நிகட் 2.0 அதன் அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஆதரவையும் நம்பிக்கையையும் வழங்குகிறது. பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு.